Hello friends, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உதவியாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை எந்த மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க, எந்த துறையில் அறிவிச்சிருக்கிறாங்க, என்னென்ன பதவிகள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதற்கான முழு விவரங்கள் பார்க்க போகிறோம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். முதல்ல நம்ம இந்த பதவிகளுக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இந்த விண்ணப்ப படிவம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எடுத்த பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தை புகைப்படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாக்ஸை. ஸோ இந்த பாக்ஸில் ஃபோட்டோவை ஓட்டணும். ஃபோட்டோவுக்கு மேலே செல்ஃபை அட்டஸ்டு பண்ணிவிடுங்க. தொட்டில் குழந்தை திட்ட பணிக்கான விண்ணப்ப படிவம். ஸோ பார்த்தீங்கன்னா தொட்டில் குழந்தை திட்ட பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. மேற்பார்வையாளர், உதவியாளர், காவலர். ஸோ நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்கு மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. அதுக்கு உங்களுடைய பெயர், தந்தை பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி எண், கல்வித் தகுதி, வயது மற்றும் பிறந்த தேதி, பாலினம், திருமண நிலை, மதம், வகுப்பு, ஆதரவற்ற விதவை, பணி அனுபவம் இருப்பின் அதனுடைய டீட்டெயில்ஸ். ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்ச அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்கள் நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்க முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கேர்டேக்கர் இந்த சூப்பர்வைசர், அசிஸ்டன்ட் ஃபீமேல், வாட்ச்மேன், பல்வேறு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அரியலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலையின் வாயிலாக செயல்படும் தொட்டில் குழந்தை திட்டத்தில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிய தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்கணும். மேலும் குழந்தைகளை கையாளுதலில் முன் அனுபவம் பெற்றிருக்கணும். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர் பன்னிரெண்டாம் வகுப்பு கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. மாதாந்திர தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா தராங்க. உதவியாளர் பெண் மட்டும் எட்டாம் வகுப்பு கல்வி தகுதி கொடுத்துருக்குறாங்க. மாதாந்திர தொகுப்பூதியம் ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு. காவலர் எட்டாம் வகுப்பு சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு.
புதிய விண்ணப்பத்தினை பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவ சான்று ஆகியவைகளை இணைப்புகளுடன் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணிக்குள் பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, இரண்டாவது தளம், அரசு பல்துறை வளாகம், ஜெயங்கொண்டம் சாலை, அரியலூர் ஆறு இரண்டு ஒன்று ஏழு ஜீரோ நான்கு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்கணும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.